குருவே சரணம் சரணம்.
வணக்கம் மாஸ்டர், ஆனந்தம் பொங்கட்டும். மாஸ்டர். சந்தேகங்க மாஸ்டர். இப்போ இது மாஸ்டர், ஒய்ஃபு அவங்களுக்கு வந்து மோஷன் போகிறப்ப ப்ளட்டு வந்துச்சுன்னு சொன்னாங்க மாஸ்டர். ஸோ முந்தின நாள் நைட்டு லைட்டாக வந்தது. அப்புறம் நேற்று காலையில் போகிறப்ப அது அதிகமாக ப்ளட்டே வந்துருச்சு. அது ரொம்ப பெயின், எக்ஸ்ட்ரீம் பெயின் இருந்துச்சு சொன்னாங்க மாஸ்டர். ஸோ இப்போ அவங்க ஸோ இது சொன்ன சிம்டம் படி பார்க்கும்போது அது பைல்ஸ் மாதிரி எனக்கு தோணுச்சுங்க மாஸ்டர், உள் மூலம் மாதிரி. பட் வந்து அவங்களுக்கு அந்த வெளியே வந்து டாட் மாதிரி ஒன்று இருந்தது சொன்னாங்க. அப்புறம் எதுக்குன்னு சொல்லிட்டு ஆன்லைனில் பார்த்துட்டு வீட்டு பக்கம் அது பரம்பரை பரம்பரையாக அவங்க ஒரு பார்த்துட்ருக்காங்க மாஸ்டர். பைல் சம்மந்தமான விஷயங்கள்லாம் பார்த்துட்ருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்து காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி போயிட்டு இருந்தாங்க மாஸ்டர். அவங்க வீட்டிலேருந்து கிளினிக் வச்சுருக்காங்க. ஸோ அவங்க தாத்தா பாட்டி அப்புறம் அவங்க பார்த்துட்ருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட காண்டாக்ட் பண்ணி பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, அது வந்து அந்த வெளியே டாட் மாதிரி இருக்கிறது வந்து அந்த முளைப்பு மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து எக்ஸ்ட்ரீம் ஸ்டேட்டில் அந்த மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து நம்ம கத்தி இந்த மாதிரிலாம் எதுவும் வைக்க போகிறதில்ல. அது வந்து நம்ம ஜஸ்ட்டு ஆயுர்வேதிக் எண்ணெயும் அது சொன்னாங்க மாஸ்டர். ஸோ அந்த எண்ணெய் வந்து சூடு பண்ணி ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி அவங்க மருத்து போகிற மாதிரி ஊசி போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அது கையால் எடுத்தோம்னா அந்த எண்ணெய் வச்சு இது பண்ணோம்னா அது கொழுப்பு மாதிரி தனியாக வந்துருங்களா மாஸ்டர். அப்புறம் அதை எடுத்துட்டாங்கன்னா அந்த பெயின் வந்து படிப்படியாக குறையும் குறைய ஆரம்பிச்சிடும். அப்புறம் அவங்க ஆயின்மெண்ட்டும் மாத்திரையும் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஒரு ஒன் ஆர் டூ மந்த்தில் கம்ப்ளீட் க்யூர் ஆகிடும்னு சொல்லி சொன்னாங்க மாஸ்டர். அது மெடிக்கலில் அலோபதிக்கில் வந்து ஃபெயிலியர் ஆகிறதெல்லாம் இங்கே தான் வராங்க இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க மாஸ்டர். இப்போ நான் என்ன யோசிச்சேன் மாஸ்டர், இதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே காது பற்றி சொல்லியிருந்தேங்க மாஸ்டர். ஸோ அந்த மாதிரி காதில் வந்து இங்கிலீஷ் டாக்டர் க்ளீன் பண்ணுறப்ப அந்த தண்ணி ஃபோர்ஸ் அடித்து உள்ளே இன்ஃபெக்ஷன் ஆன மாதிரி ஆகி அப்புறம் அது வந்து பாடி ஹீட்டு பற்றி கேட்டிருந்தேன். அப்புறம் நீங்கள் தான் சொல்லியிருந்தீங்க. ஸோ நாமக்கல்லில் ஆயுர்வேதிக் டாக்டர் அவங்களுடைய ஃப்ரெண்டு சொல்லியிருந்தீங்க மாஸ்டர். ஸோ அவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணி இதுக்கப்புறம் இப்போ almost seventy to ninety percent எனக்கு க்யூர் ஆகிடுச்சிங்க மாஸ்டர். அது பெருசாக எந்த ஒரு இதுவும் இல்லை. ஏன்னா எனக்கு வந்து ரொம்ப கூலிங்கான பிளேஸில் போனால் நீங்கள் அந்த இன்ஃபெக்ஷன் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னீங்க. இப்போ பெங்களூரில் தான் இருக்கேன். பட் இருந்தாலும் அந்த எக்ஸ்ட்ரீம் கூலிங்கில் லைட்டாக ஒரு இது தெரியும். பட் இருந்தாலும் எதுவும் ஆகிறது இல்லைங்க மாஸ்டர். ஸோ அப்பப்போ அந்த ஆயிலும் இருக்குது. ஸோ அவங்கக்கிட்ட இதுக்கு முன்னாடி ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் முன்னாடி கேட்டேன். அவங்க வந்து இந்த மாதிரி ஆயின்மெண்ட்டு மருந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கும்னு சொன்னாங்க. பட்டு குழந்தைக்கு ஃபீடிங் தரதுனால அது வந்து கொஞ்சம் யோசிச்சோம் மாஸ்டர். ஃபீடிங் நிறுத்திட்டு என்னென்னு பார்க்கலான்னு பார்த்தோம். பட் அதுக்குள்ளே இந்த மாதிரி ப்ளட்டு வர ஆரம்பிச்சிருச்சுங்க மாஸ்டர். ஸோ இவங்ககிட்ட கேட்குறப்ப அது வந்து கையில் எடுக்கணும்னு சொல்கிறாங்க. எடுத்துட்டோம்னா படிப்படியாக குறையும், இல்லைனா வந்து அவங்களால உட்காரும்போதே அந்த ஃபோர்ஸ் இறங்கும். அப்புறம் திரும்ப ப்ளட் அதிகமாக லாஸ் ஆகி ஹீமோக்ளோபின் லாஸ் ஆகி டயர்ட் ஆகிடுவாங்கன்ற மாதிரி தான் சொன்னாங்க மாஸ்டர். ஸோ இது என்ன இதுன்னு தெரியலைங்க மாஸ்டர். என்ன இது வந்து பிரசவ காலத்தில் வர மலவாய் வெடிப்பு இந்த மாதிரி சொன்னாங்க மாஸ்டர். ஃபிஷர்னு சொன்னாங்க.
இது எப்படி என்னன்றது தெரியலைங்க மாஸ்டர். ஸோ அதை பற்றி உங்களுக்கு வழிகாட்டுகள் வழிகாட்டுதல் தர முடியுமா சொல்லுங்கள் மாஸ்டர். இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது? இல்லை அவங்க நாமக்கல், இப்போ நான் போன மாதிரி நாமக்கல் அங்கே ஆயுர்வேதிக் டாக்டர் அவங்களே அப்ரோச் பண்ணி அவங்க தர ஆயின்மெண்ட் இது பண்ணலாமா? இல்லை இவங்க வந்து சொல்கிறது யுனானி முறை சொல்கிறாங்க மாஸ்டர். ஸோ ஃபஸ்ட்டு மருத்து போகிற மாதிரி ஊசி போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் கொஞ்சம் எண்ணெய் சூடு பண்ணி அந்த இடத்துலலாம் தடவி விட்டு ஒரு விரல் மட்டும் உள்ளே விட்டு இது பண்ணி விடுவாங்க. அப்புறம் அதை எடுத்துருவாங்க. ஸோ எடுத்துட்டோம்னா எந்த பக்க விளைவுகள் எதுவுமே இருக்காது. இதே மாதிரி அலோபதிக் முறையில் இது பண்ணுறப்ப, அதாவது இங்கிலீஷ் மெடிசனில் பண்ணுறப்ப அவங்க கத்தி இதெல்லாம் யூஸ் பண்ணுறப்ப நமக்கு அந்த சுருங்கி விரியும் தன்மை வந்து போயிடும். ஸோ அதெல்லாம் இங்கே எதுவும் இருக்காது. இது வந்து மேக்ஸிமம் ப்ரெக்னென்ட் ப்ரெக்னன்சி முடிஞ்சு வர காம்ப்ளிகேஷன். ஸோ இது வந்து நிறைய பேர் வந்து க்யூர் ஆகிட்டு தான் இருக்குது. இது பொதுவாக வரது தான் சொல்லி சொன்னாங்க மாஸ்டர். ஸோ இதை பற்றி என்னன்றது தெரியலைங்க மாஸ்டர், கொஞ்சம் வழி காட்டுங்க மாஸ்டர். நன்றிங்க மாஸ்டர். ஆனந்த பொங்கட்டுங்க மாஸ்டர்.
கண்ணு மூலம் பௌத்திரம் பொறுத்த வரைக்கும் அலோபதியால் சரி பண்ணவே முடியாது. இது வரைக்கும் சரியானது சரித்திரமே கிடையாது. கட் பண்ணி கட் பண்ணி முடிச்சுட்டு விட்டானுங்க. யுனானியில் ஆயுர்வேதாக்கில் சித்தாவில் இருக்குது. அது கரெக்டான ஆளுங்கிட்ட போகணும். இல்லைன்னா பெருசு பண்ணி விட்ருவாங்க. அதான் ஒரு பிரச்சனை, காசும் பிடுங்கிடுவாங்க. நீ சொன்ன மெத்தட் யுனானியில் இருக்குது, பட் எவ்வளோ பைசா சார்ஜ் பண்ணுறாங்க என்னென்னு சொல்லி தெரிஞ்சுக்கோ. நீ அவ்வளோ ரிஸ்க்கு எடுக்க தேவையில்லை. எனக்கு ஒரு கால் பண்ணு. நமக்கு தெரிஞ்ச தாத்தா ஒருத்தர் இருக்கார் சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட்டில். அவருக்கு நான் கூ கான்ஃபரன்ஸ் போடுறேன். இல்லைன்னா கூட நான் கூப்பிட்டு சொல்லிடுறேன். நீ இப்போது காலையில் ஒரு ஆறு மணிக்கு அங்கே இருக்கணும். ஒரு பச்சிலை ஒன்று மருந்து அடித்து ஒரு டம்ளர் கொடுப்பாங்க. வெறும் வயிற்றுல எம்டி ஸ்டொமக்கில் தான் இருக்கணும். அது குடித்தா உடனே சரியாயிடும். பெருசாலாம் ரிஸ்க் எடுத்துக்க தேவையில்லை. ஸ்டார்டிங் ஸ்டேஜாக இருந்ததுன்னா நீ என்ன பண்ணலாம், சின்ன வெங்காயம், குட்டி குட்டியாக இருக்க சின்ன வெங்காயத்தை வந்து கட் பண்ணி எடுத்து வெண்ணெய் இருக்கு இல்லையா, வெண்ணெயில் ஒரு வடசட்டியில் அந்த சின்ன வெங்காயத்தை போட்டு வெண்ணெயிலே வணக்கணும். வெண்ணெய் வந்து உருகி நெய்யாகும். நெய்யாகி அந்த சின்ன வெங்காயத்தில் ஃபுல்லாக வந்து அப்சர்வ் பண்ணி இழுத்துக்கும். நல்லா வணக்கிட்டு அதில் கொஞ்சோண்டு உப்பு தூவி விட்டு நம்ம வந்து வணக்கி எடுத்து சுட சுட சோறு வச்சு வடித்து அந்த சோற்றுல அந்த வெங்காயத்தை எடுத்து கொட்டி நல்லா பிசைஞ்சு சாப்பிடணும். அதுவே ஒரு நாளைக்கு ஃபுட்டாக எடுத்துக்க சொல்லு. எடுத்தால் அதுலேயே சரியாயிடும். ஸ்டார்டிங் ஸ்டேஜாக இருந்தால். இப்போ ப்ளட்டு வருது, நிறைய வருதுங்கிற அளவுக்கு சொல்கிறீங்க, அதனால் பெயின் கொஞ்சம் இருக்கும். இது ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் ஆகும். அந்த டூ டேஸ்க்கு நீங்கள் பெயின் தாங்குவீங்களான்னு தெரியாது. பட் இந்த பச்சிலை மருந்து சாப்பிட்டீங்கன்னா ஜஸ்ட் ஒரு டூ ஹவர்ஸில் சரியாயிடும். அது ஊண்டை பொறுத்து இருக்குது. உள்ளே வந்து இது வந்து மூலமாக இருக்கா, பௌத்திரமாக இருக்கா, வெளியில் பிதுங்கி இருக்கா, உள்மூளை சைஸ் கட்டி என்ன சைஸ் இருக்குது, பீடிங் இப்போ தான் ஸ்டார்டிங்காக எந்த அளவுக்கு பீடிங் வருது இதை பொறுத்தெல்லாம் இருக்குது. பட் எதாக இருந்தாலும் ஒரு பச்சிலையில் ஒரு மருந்துலேயே சரியாயிடும். அப்படி இல்லைனாலும் கொஞ்சோண்டு பச்சிலை தருவாங்க, வீட்டில் போய் அடுத்த நாள் சாப்பிட சொல்லுவாங்க, சரியாயிடும். எனக்கு தெரிஞ்சு என்னோடய அனுபவத்தில் மூலத்தில் பெஸ்ட்டு மெடிசன் இதுதான்.
தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுவாங்க. அது என்னென்னு பார்த்துக்குங்க. நீங்கள் இந்த யுனானியில் ட்ரை பண்ணுறீங்களான்னு பாருங்கள். இல்லை தேவைன்னா சொல்லுங்கள், நான் கூப்பிட்டு சொல்கிறேன். நீங்கள் ஒரு நாள் போனீங்கன்னாக்கா அப்படி பைக்கில் கூட பைக்கில் கூட போக முடியாது, அவங்க இருக்கிற சூழலில் உட்கார முடியாது ரொம்ப நேரம். ரத்த மூளையெல்லாம் முதல்ல பார்த்துருக்கணும்ல, விட்டுறக்கூடாது. சரி, என்னென்னு நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லி அதை வாங்கி தரேன்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.